சிறுகதை தொலைத்த நாட்கள். இந்த நவீன காலகட்டத்தில் வேகமாக ஓடிக்கொண்டு நம்முடைய வயதையும் சந்தோஷமான நாட்களையும் தொலைத்து விட்டோம் என்பதே கசப்பான உண்மை. தான் சந்தோஷமாக வாழ வேண்டிய நாட்களை எல்லாம் தொலைத்து விட்டோம் என்பதை நினைத்து கவலையுடன் தாடியை சொரிந்து கொண்டிருக்கிறார் மகாதேவன். அவருக்கு வயது அறுபது. இனிமேல்தான் நாட்களை இழந்தது போல் யாரும் இழக்கக்கூடாது. அவரவர் இழந்த நாட்களை அவரிடமே ஒப்படைக்க வேண்டுமென்று முடிவு எடுக்கிறார். வீட்டை விட்டு புறப்பட்டு வெளியே சென்றார். அங்கு தெருவின் மூலையில் ஒரு சிறுவன் அழுது கொண்டிருந்தான். அந்த சிறுவன் இருக்கும் திசையை நோக்கி நடந்து சென்றார். அந்த சிறுவனிடம் நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் கூறினான், எனக்கு விளையாட வேண்டுமென்று ஆசை. ஆனால் யாரும் என்னுடன் விளையாட மாட்டார்கள். என்னுடன் விளையாடினாலும் சண்டையிட்டு என்னை அழ வைத்து விடுவார்கள். அதனால் நான் தனியாக தான் ஏதாவது விளையாடி கொண்டிருப்பேன். உடனே மகாதேவன், நீ கவலைப்படாதே, உன்னுடன் நான் விளையாடுகிறேன் என்றார். அவர் கூறியதைக் கேட்டு அவனுக்கு அப்படி ஒரு சந்தோஷம். பிறகு அவருடன் சேர்ந்து அவனும் சந்தோஷமாக துள்ளி குதித்து கொண்டு விளையாடினான். தினமும் மகாதேவன் அந்த சிறுவனோடு விளையாடுவார். அவனுடைய நாட்களை அவனிடமே ஒப்படைத்ததை நினைத்து அவருக்கும் ஒரு சந்தோஷம். அந்த சிறுவனோடு விளையாடிவிட்டு அங்கு ஒரு டீ கடைக்கு சென்று டீ குடிப்பார். அப்போது அங்கே ஒரு இளைஞனை பார்க்கிறார். அவன் தினமும் வருவான், டீ குடிப்பான். டீ குடித்துவிட்டு ஒரு பாக்கெட் சிகரெட்டை புகைத்து விடுவான். ஒரு நாள் இதை பற்றி அவனிடம் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து அவனிடம் பேசினார். தினமும் வருகிறாய், டீ குடிக்கிறாய், டீ குடித்துவிட்டு ஒரு பாக்கெட் சிகரெட் புகைக்கிறாய். இப்படி ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் புகைத்தால் உன் நுரையீரல் பாதிப்படைந்து உன்னுடைய எதிர்காலம் வீணாகிவிடும். உன் உடல்நிலை, உன் மனநிலை எல்லாம் வீணாகிவிடும் என்றார். உடனே அவன் கூறினான், அப்பா, டீ சாப்பிடுகிறீரா? கிளம்புங்கள். அதை விட்டுவிட்டு அடுத்தவர்களுக்கு அறிவுரை கூற வந்துவிட்டீர்கள் என்று கோபத்துடன் கூறினான். மறுநாள் வந்தார். அவனும் வந்தான். என்ன பேசலாம் என்று யோசித்து கொண்டிருந்தான். அவனே வந்து அவரிடம், ஐயா, உங்களுக்கு தெரிந்தவரிடம் ஏதாவது வேலை எனக்கு கிடைக்குமா என்று கேட்டான். அவருக்கும் ஒரு சந்தோஷம். அவரும் அவனை ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அவன் அந்த இடத்தை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து நிற்கிறான். அது ஒரு புற்றுநோய் மருத்துவமனை. அங்கு நிறைய பேர் அனுமதிக்கப்பட்டு இருந்தனர். மகாதேவன் அவனையும் அழைத்து கொண்டு அங்குள்ள ஒவ்வொருவரிடமும் உங்களுக்கு என்ன ஆயிற்று, எதனால் இப்படி ஆனது என்று கேட்டார். அதற்கு அவர்கள் புகையிலை பழக்கம், சிகரெட் புகைத்ததால் இப்படி ஆனது என்று கூறினார்கள். உடனே மகாதேவன் அவனை பார்த்து, பார்த்தாயா எப்படி கஷ்டப்படுகிறார்கள், இனிமேலாவது திருந்த முயற்சி செய் என்று அறிவுரை கூறினார். அங்கு அனுமதிக்கப்பட்டிருந்த ஒருவர் அவனை பார்த்து, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், உனக்கு ஏதாவது சிகரெட் பிடிக்கும் பழக்கம், புகையிலை பழக்கம் இருந்தால் இத்தோடு விட்டுவிடு. உன் உடல் நலத்தையும் உன்னை வளர்க்க அரும்பாடுபட்ட தாய் தந்தையின் வாழ்க்கை நிலையையும் எண்ணிப்பார். இதுவே உனக்கு நான் கூறும் அறிவுரை என்றார். பிறகு மகாதேவனும் அந்த இளைஞனும் வெளியே வந்தார்கள். மகாதேவனிடம் அந்த இளைஞன் கூறினான், என்னுடைய தவறை உணர்ந்தி உணர்த்தினீர்கள். இனிமேல் நான் இதிலிருந்து விடுபட்டு இதுபோல் உள்ள இளைஞர்கள் வேறு யாராவது இருந்தாலும் எல்லோருக்கும் புரிய வைப்போம் புரிய வைப்பேன் என்று கூறி அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினான். இளைஞனுக்கு ஒரு வேலையும் வாங்கி தந்திட இளைஞனும் சந்தோஷப்பட்டான். அவருக்கு இளைஞனுடைய வயதையும் நாட்களையும் அவனிடமே ஒப்படைத்ததை நினைத்து சந்தோஷப்பட்டார். மகாதேவன் தினமும் கோவிலுக்கு செல்வார். அப்பொழுது அங்கு ஒரு இளைஞன் மனமுருகி கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறான். அவனிடம் நீ ஏன் அழுகிறாய் என்று கேட்டார். அதற்கு இளைஞன், என் தந்தைக்கு இதய கோளாறு, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளார். இன்னமும் இரண்டு நாட்களுக்குள் ஆபரேஷன் செய்ய வேண்டும். இல்லையென்றால் அவர் இறந்து விடுவார் என்று சோகத்துடன் சொன்னான். மகாதேவன், நீ எதுவும் கவலைப்படாதே, எனக்கு தெரிந்த நண்பரிடம் விவரங்களை கூறுகிறேன் என்று கூறிவிட்டு மகாதேவன் புறப்பட்டார்.
இரண்டு நாள் கழித்து அந்த இளைஞனின் அப்பா சேர்ந்திருக்கும் மருத்துவமனைக்கு ஒருவர் மூலம் இதயம் கொண்டு வரப்பட்டது. அங்கு இதயத்தை அந்த இளைஞனின் தந்தைக்கு பொருத்தி அவரை மருத்துவர்கள் காப்பாற்றினார்கள். மருத்துவர்கள் இளைஞனை சந்தி சந்திக்கும் பொழுது ஒரு கடிதத்தையும் கொடுக்கின்றனர். அந்த கடிதத்தை படித்துவிட்டு அதிர்ச்சி அடைந்தது மருத்துவமனையிலிருந்து மகாதேவன் வீட்டை அடைந்தபோது தன்னுடைய இதயத்தை அந்த இளைஞனின் தந்தைக்கு கொடுத்துவிட்டு இதயமில்லாமல் ஆழ்ந்த உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தார் மகாதேவன்.